வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரையில் இருந்து பரபரப்பு வீடியோ. யாரும் எதிர்பாராத திருப்பம். ஆடிப்போன ஆளுங்கட்சி நொடிக்கு நொடி அலைமோதும் காட்சி.
மதுரையில் நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமாக, அதுவும் குறிப்பாக ஐந்து லட்சம் மக்கள் ஒரு சேர ஒரே இடத்தில் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசம் பாட உள்ள நிலையில் தற்போது ஹிந்து முன்னணியை சேர்ந்த வேலூர் மகேஷ் சொன்ன தகவல் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. விசிகா திருமாவளவன், கம்யூனிஸ்ட் பார்ட்டி உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில யாரும் எதிர்பாராத திருப்பமாக மதுரையில் தொடர்ந்து மக்கள் கூடி வருவது இதுவரை இல்லாத அளவுக்கு பெரும் திருமுனையாக அமையும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
மகேஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். இன்றைக்கு நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மதுரையில் நாளை நடைபெறுகின்ற முருக பக்தர் மாநாட்டில் அறுபடை வீடு காட்சி இருக்கும். இந்த அறுபடை வீடு காட்சியில் நேற்று மட்டுமே எண்பதாயிரம் பேர், இன்றைக்கு ஒன்றரை லட்சம் பேர் முருக பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு ஐந்து லட்சத்துக்கும் மேலே வரப்போறதா எதிர்பார்க்குறாங்க. ஏன் இந்த தகவல் சொல்றது தெரியுமா? இந்த முருக பக்தர் மாநாடுல இது சங்கிங்க மாநாடுன்னு சொன்னாங்க. இந்த மாநாட்டிற்காக எங்க அண்ணன் திருமாவளவன் முதல் எல்லாரும் இருபத்தி ஏழு பேர் சேர்ந்து மனு கொடுத்தாங்க. மாநாட்டுக்கு அனுமதிக்க கூடாது, இந்த மாநாடு நடந்தா பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, லட்சோப லட்சம் மக்கள் வந்து இந்த முருகனை வழிபடுறாங்க. இன்றைக்கு மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்திருக்காங்க. நேற்று தொடர்ந்து தினசரி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இந்த முருகனை தரிசனம் பண்ணாங்க. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான பேர் வர போறாங்க. இது உண்மையான முருக பக்தர் மாநாடு. திருமாவளவன் இந்து விரோதி பல பேர் பேசினா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மக மக்கள் அதிகாரம், திராவிட கழகம் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணா இந்த மாநாடு நடத்தக்கூடாது, இந்த மாநாட்டுக்கு முருக பக்தர் போகக்கூடாதுன்னு. பாருங்க, ஒரு லட்சம் பேர் இருக்காங்க இன்னைக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து முருக பக்தரை, முருகரை அறுபடை விட வணங்கிட்டு போறாங்க. இது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். இந்து விரோதிகளுக்கு சவுக்கடி, இந்து விரோதிகளுக்கு சம்பட்டி அடி. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு சாமி தரிசனம் பண்றாங்க. நன்றி, வணக்கம்.